வணக்கம் வினேகா சவுண்ட் ஸ்பீக்கர் செங்கம் இன்றைக்கியான வீடியோ என்னென்னா கஸ்டமர் வந்து டிஜே சாங் போறோ போடுங்க ப்ரோ அப்படின்னா எப்படி இருக்குது ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு ரிசல்ட் கேட்டுருந்தாரு ஸ்டுடியோ மாஸ்டர் ஆம்பு போட்டு உங்களுக்கு வந்து ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன் எல்லா வீடியோவுமே பார்த்துட்டு வாங்க By sounds, Abbott

தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க எப்படி இருந்துச்சு ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மேக்சிமம் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ